என் பேத்திய பாத்துட்டீங்களா?
ஆ பார்த்தம்மா. அப்புறம் நான் புறப்படுறேன்.
வாங்க வாங்க, கொண்டு போய் விட்டுட்டு வாப்பா.
அனுப்பிட்டு வாங்க அத்தா.
அப்போ நான் வரேன் தியாகு.
வாங்கண்ணே.
நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கு.
நீங்கள் என்ன நினச்சிங்க, என்ன நடந்துச்சு?
இல்லை, என் பையன் கல்யாணத்தை பற்றி நினச்சேன். அதான்.
அண்ணே, நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துருச்சுன்னா அப்புறம் தெய்வத்துக்கு என்ன மரியாதை இருக்கு? நடக்கிறது எல்லாமே நல்லதுக்குன்னு நினச்சிங்கன்னா எந்த கஷ்டமும் இருக்காது. இப்போ உங்கள் பையன் கல்யாணம் தட்டி போனது கூட ஏதோ நல்லதுக்காக இருக்கலாம். இந்த சம்பந்தம் போய் இதோட நல்ல சம்பந்தம் கூட வரலாம் இல்லையா? நம்பிக்கையோடு இருங்கண்ணே.
நம்பிக்கை இருக்க வேண்டியதுதான். ஆனால் எப்பவும் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். வரேன் தியாகு.
வாங்கண்ணே.
ஐயா, இப்ப வந்துட்டு போனாரே அவர் பெரிய புள்ளியோ?
ஆமாங்க, அதான் சொன்ன உப்பிலியப்பன் கோயில் மிராசன்னு. ரொம்ப நல்ல மனுஷன். நீங்கள் தேசிகாச்சாரியாரை விசாரிச்சிங்க இல்லையா?
ஆ ஆ
அவரோட பாலிய சிநேகிதன்.
ஆ ஓ, அப்படியா?
அவரும் இவரும் நகமும் சதியும் மாதிரி.
ஆமாங்க, பரம்பரை பரம்பரையா வாக்கு தவறாத குடும்பம். யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாரு, பொய் பேச மாட்டாரு.
அப்புறம் எப்படி பொழப்பு நடத்துறாரு?
என்ன
இல்ல, ரொம்ப ஏமாளி இருப்பாரோன்னு கேட்டேன்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ஏமாளிலாம் கிடையாது, நல்ல உழைப்பாளி.
அடடடடா, கடையில போய் ஒரு பொருள் வாங்க முடியலண்ணா யானை விலை குதிரை விலையானா விக்கிறது?
பேசாமல் யானையோ குதிரையோ வாங்கிட்டு வந்துட வேண்டியதானே.
எல்லாமே உங்களுக்கு கிண்டல் தானா? ஆமா, நான் வரச்ச ஏதோ பலமா யோசனை பண்ணிட்டு இருந்தல, எதை பத்தி?
எல்லாம் குமரன் கல்யாணத்தை பற்றி தான். நரசிம்மன் வந்தான் இல்லையா, அவன் சொல்கிறத வச்சு பார்த்தா அந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வம். அதனால் தட்டி போன சம்பந்தத்தை மறுபடியும் ஒட்ட வைக்க முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆமாண்ணா, குமரன்னு நினைச்சா இன்னைக்கு ரொம்ப பாவமா இருக்கு. அப்பாவை போல புள்ளையும் அவ்வளோ நல்லவா. பிரத்தியாருக்கு ஒரு கஷ்டம்னா அது தனக்கு வந்த கஷ்டமாவே நினைப்பா.
அதான் விஜயா, பொண்ணு வீட்டுக்காரரை பார்த்து பேசிட்டு வரலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்கிற?
நியாயம்தாண்ணா, நாம நிறைய கடமைப்பட்டவாதான். இருந்தாலும் புவனோட நிலைமைய நாம கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணுமோன்னு. ஏன்னா குமரன் மேல புவனா உயிரே வச்சுட்டு இருக்கானா. அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நிக்கிறா. அதுக்காக தற்கொலை பண்ணிக்க கூட துணிஞ்சிட்டா. இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு எல்லாம் தெரியும், நீ தான் விஷயம் தெரியாமல் பேசிகிட்டு இருக்க.
என்னண்ணா சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
புவனாவுக்கு கல்யாணமே நடக்காது.
என்னண்ணா சொல்றேன்,
ஆமாம் விஜயா, டாக்டர் அப்படி சொல்லிட்டு தான் புவனாவோட அம்மா கமலா என்கிட்ட சொல்லி அழுதா.
கொஞ்சம் விவரமா சொல்லுங்கோ.
புவனாவுக்கு ஏற்பட்டிருக்கிற கோளாறு என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு பொருள் தனக்கு வேணும்னு ஆசைப்பட்டா அது கிடைக்கிற வரைக்கும் ஓய மாட்டாளாம். அப்படியே அது கிடைச்சிட்டா கொஞ்ச நாளில் அதில் ஆர்வம் குறைஞ்சி வேறொரு பொருள் மேலே நாட்டம் போயிடும். ஒரு குழந்தையோட மனநிலைமையில தான் அவள் இருக்கா. குமரன் அவள் கல்யாணம் பண்ணிக்க துடிக்கிறாளே, அதுவும் இந்த மனநிலைமையில தான். குமரனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சா கொஞ்ச நாளில் அந்த ஆசை தணிஞ்சு வேற ஒரு ஆசை முளைக்கும். அதனால் அவளுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாராம்.
அட பாவமே, கமலாவுக்கு இப்படி ஒரு சோதனையா?
அதனால் குமரன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால இவன் புவனாவுக்கு எந்த வகையிலும் துரோகம் செய்கிறதா ஆயிடாது.
சரிண்ணா, இந்த விஷயம் ராஜபாண்டிக்கு தெரியுமோ?
தெரியாது, நான் சொல்லலை.
ஏன்னா?
தெரியல விஜயா, இது அவங்ககிட்ட சொல்கிறதா வேண்டாமான்னு ஒரே குழப்பமாக இருக்கு.
அப்படி இல்லைண்ணா, இந்த விஷயம் அவர் குடும்பத்தோட சம்மந்தப்பட்டது. முதல்ல ஒரு உண்மை மறைச்சிட்டு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டேன். முதல்ல போய் அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்கோ.
அப்படியா சொல்கிற? நான் சொல்லிடுறேன்.
ஐயா ராசபாண்டி, எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன்.
என்னப்பா தியாக வீட்டுக்கு போனியே, அந்த பொண்ணு யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுதா?
தெரிஞ்சிக்க முடியலப்பா. அந்த பொண்ணும் அதுவும் கூட வந்திருக்கவங்களும் இந்த பக்கத்து ஆளுங்க மாதிரி தெரியலப்பா.
ஐயா ராசபாண்டி, அவங்களுக்கு எப்படியா தியாகு தான் பொண்ணை தொலைச்சதும் அந்த பொண்ணை தேடிக்கிட்டு அலையிறதும் தெரியும்? அந்த விவரமெல்லாம் தெரிஞ்சதுனால தானே இப்படி ஒரு திட்டத்தோட அவங்க இங்க வர முடியும்.
ஆமா அத்தை, நீ சொல்றதும் சரிதான். இந்த விவரமெல்லாம் அந்த ஆளுங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தான் எனக்கும் புரியல.
சரிப்பா, அவங்க எப்படி இருக்காங்க? அவங்கள்ட்ட ஏதாவது பேசி பார்த்தியா?
பேசி பார்த்தேன்ப்பா, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க.
என்னப்பா சொல்ற?
ஆமாப்பா, அப்படி நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. யாரோ ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து நடிக்க வச்சு ஒரு பொய்ய உண்மையாக்கிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா அந்த உண்மை பொய்ன்னு தெரிஞ்சானா வாயை மூடிக்கிட்டு மௌனியா திரும்பி வந்துட்டேன். தியாகுக்கு நான் பண்ணியிருக்கிற பாவத்தோட கணக்கு ஏறிக்கிட்டே இருக்குடா. முதல்ல லக்ஷ்மி அவன் பொண்ணுங்கிற உண்மையை மறைச்சது. இப்போ யாரையோ அவன் பொண்ணுன்னு சிலர் கூட்டிட்டு வந்து நடிக்க வைக்கிறது தெரிஞ்சும் அதை தியாகிட்ட சொல்லாம மறைக்கிறது. இந்த பாவத்துக்கெல்லாம் நான் என்ன பரிகாரம் பண்ண போறேனே தெரியல.
இருக்குப்பா, இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு. தியாக ஐயாவோட சொத்துக்களை காப்பாத்துறது தான் இதுக்கு ஒரே பரிகாரம். ஏன்னா அவரோட கோடிக்கணக்கான சொத்துக்களை அடையணும் ஒரே காரணத்துக்காக தான் இப்படி ஆள் மாறாட்ட மோசடி பித்தலாட்டம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த திட்டத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்பா.
எப்படியாவது தடுக்கிறதுனா எப்படி குமரா? தியாக கிட்ட உண்மையை சொல்லாம எப்படி தடுக்க முடியும்? தேசிகங்கிட்ட உண்மையை சொல்லாம எப்படி தடுக்க முடியும் சொல்லு?
ஐயா ராசபாண்டி, எனக்கு என்ன தோணுதுன்னா நீ பேசாம இந்த உண்மைய தேசியங்கிட்ட சொல்லிடுறது நல்லதுன்னு தோணுதுயா.
இல்லத்த, தேசியங்கிட்ட இதை சொல்ற தைரியமோ, இதை அவன் கேட்டு உடைஞ்சு போறத பார்க்குற தைரியமோ எனக்கு இல்லத்த. தேசியம் ரொம்ப பாவம்.
தேசிகன் என்ன பாவம்?
உட்காருங்க ஐயா.
வா தேசிகா, உட்கார்.
என்ன ராஜபாண்டி, நான் கேட்டது பதிலே சொல்ல. தேசிகன் பாவம்னு சொன்னியே.
அது வந்து தேசிகா, ஒன்றும் இல்லை, உன்னை பற்றி பேச்சு வந்தது. அத்தையும் குமரனும் உன்னை பற்றி கேட்டாங்க. அதுக்கு தான் நான் தேசிகன் ரொம்ப நல்லவன், ஆனால் அவன் தன்னை மாதிரியே மற்றவங்களையும் நல்லவங்களா நினச்சிருவான், தேசிகன் ரொம்ப பாவம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை தேசிகா.
அப்படியா? சரி, அதை விடு. நான் இப்போ வேற ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன். என்ன ராஜபாண்டி, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன்னு சொல்கிறேன், நீ ஒன்றும் பேசாமலே உட்காந்துருக்கியே.
ஆ,
ஆஹ, என்னாச்சு உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தேசிகா.
இந்த மாதிரி பொய் சொல்லக்கூடாது, எனக்கு தெரியும். உன் பையனுக்கு கல்யாணம் நடக்கலையேங்கிற குழப்பத்தில் இருக்க. நான் குமரன் கல்யாண விஷயமா தான் பேச வந்திருக்கேன். எத்தனை நாளைக்கு தான் அவன் இப்படியே இருப்பான்? அத்தையே சமைச்சு போட்டுன்னு இருக்கா. காலகாலத்தில் அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாமா? அதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன்.
நீ என்ன சொல்ற தேசிகா? குமரனுக்கு ஒரு பொண்ணை பார்க்கறதா? அப்போ கமலா மாமியோட பொண்ணு புவனா குமரனை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போனாலே அந்த புவனாக்கு என்ன பதில் சொல்றது தேசிகா?
அது ராஜபாண்டி,
நான் பல வகையில நல்லா யோசனை பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் தேசிகா. புவனா ஆசைப்படுறபடி குமரனுக்கும் அந்த பொண்ணுக்குமே கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். நீ என்ன சொல்ற?
இல்லை ராஜபாண்டி, நீ நினைக்கிறது சாத்தியமாகாது, அது நடக்காது.
என்ன தேசிகா, நீயா இப்படி சொல்ற?
என் ஜாதியெல்லாம் தூக்கி போட்டுட்டு நானே இந்த முடிவுக்கு வந்துட்டேன். நீ ஏன் நடக்காதுன்னு சொல்ற? தேசிகா, நான் கமலா மாமி கிட்ட பேசினேன். அவங்க ரொம்ப உயர்வானவங்க. அந்த மாமி தம் பொண்ணோட ஆசையை கூட பெருசா நினைக்கல, என்னோட மான அவமானத்தை தான் பெருசா நினைச்சது. இதை நான் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமும் புவனாவை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை குமரனுக்கு பார்த்தேன்னா என்னை விட சுயநலக்காரன் இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க முடியாது தேசிகா. அதான் புவனாவை மருமகளா ஏத்துக்க நான் மனசளவுல தயாராயிட்டேன் தேசிகா.
ராஜபாண்டி, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனால் நீ உன் மனசை மாற்றிக்கிட்டா வேணும்.
என்னாச்சு தேசிகா உனக்கு?
எனக்கு ஒன்றும் ஆகலை ராஜபாண்டி. புவனாவுக்கு தான்.
போனாக்கு என்னாச்சுங்கய்யா?
நீங்கள் எல்லாரும் புவனாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு அக்கறையாக யோசிக்கிறேன். புவனா உயிரை காப்பாற்றுங்கிறதுக்காக குமரன் ஒரு வாக்கு கொடுத்தான். நீ உன் ஜாதியே தூக்கி போட்டு புவனா மருமகளாக்கிக்க தயாராகிட்ட. நீங்கள் எல்லாரும் ரொம்ப வசந்தவா. இந்த ஆற்றுக்கு மருமகளாக வர புவனாவும் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால்
ஆனா என்ன என்ன தேசிகா சொல்லு.
புவனாவுக்கு உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு கொடுப்பன் இல்லை ராஜபாண்டி. ஏன்னா புவனா
குமரனோட மட்டும் இல்ல, வேற எந்த மாப்பிள்ளையோடையும் கல்யாணம் நடக்க புவனாக்கு கொடுத்து வைக்கல மாமா.
என்ன சொல்ற நீ?
டாக்டர் கிட்ட செக்கப்க்கு அழைச்சிட்டு போனேன்.
எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல தேசிகா. நான் எதை காப்பாற்ற போறேன், யாரை காப்பாற்ற போறோம்னே தெரியல தேசிகா.
ராஜபாண்டி, நீ ரொம்ப குழப்பத்தில் இருக்க. உனக்கு ஒரு தெளிவு வரணும். அது வரணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன தேசிகா?
மன்னார்குடிக்கு போய் அந்த ராஜாங்காடு பொண்ணை பார்த்துட்டு வா.
மறுபடியுமா? அது என்னால முடியாது தேசிகா.
சரி, நான் போய் பார்த்து பேசிட்டு வரேன்.
நீ போய் என்ன பேச போற? ம், அது முடிஞ்சு போன விஷயம் தேசிகா.
இந்த பாரு, முடிஞ்சு போன விஷயம்னு தீர்மானம் பண்ணுறதுக்கு நீ யாரு, நான் யாரு? முடிச்சு போடுறவன் அவன். பெருமாள் தான் எல்லாத்தையும் நினைக்கணும், நடத்தணும். புரிஞ்சுதா? நான் போகிறேன். நான் போய் அந்த மன்னார்குடி பொண்ணு வீட்டுக்காரங்களை பார்த்து பேசிட்டு வரேன். மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ம், வரேன்.